வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க பக்கம் இருக்கிற அந்த நியாயத்தை, உங்ககிட்ட இருக்கிற அந்த அன்பை, பாசத்தை அடுத்தவங்க கிட்ட வெளிப்படுத்துறப்போ போராடி, மன்றாடி, கெஞ்சி, அழுது, புலம்பி அதை நிரூபிச்சாதான் அதை ஏத்துக்கிற சூழ்நிலையில அடுத்தவங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இல்ல அதை புரிய வைக்கிறதுக்காக நீங்க பல கஷ்டங்களை பட்டுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க, கொஞ்சம் உங்க மனசுகிட்ட நீங்க போராடுங்க. உங்க மனச கொஞ்சம் நீங்களே புரிய வைங்க. புரிய வச்சுட்டு அப்படிப்பட்ட ஒரு உறவு தேவையே கிடையாது அப்படிங்கிறத யோசிச்சு உங்களை நீங்களே சமாதானம் பண்ணிக்கிட்டு அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுக்கு பழகிக்கோங்க. ஏன்னா இங்க போராடிதான் உங்களுடைய அன்பையும் பாசத்தையும் உங்க பக்கம் இருக்கிற நியாயத்தையும் அடுத்தவங்க கிட்ட எடுத்து சொன்னாதான் அதை அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு அன்பு நம்மளுக்கு தேவையா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. இங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, போராடுறதுக்காக பல வாழ்க்கை அவங்க வாழ்க்கை முழுக்க பாதி நாள் அதுலயே வீணடிச்சிருப்பாங்க. அது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியெல்லாம் கெஞ்சி புலம்ப விட்டு வேடிக்கை பாக்குறது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம்னு வச்சுக்கோங்களேன். சோ தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஒன்ஸ் அவங்க உங்களை வேணான்னு முடிவு பண்ணிட்டு வெறுத்துட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா மறுபடியும் வரமாட்டாங்க. அப்படியே வந்தாலும் பழைய மாதிரி இருக்கிற அந்த அன்பு பாசம் கிடைக்குமான்னு கேட்டா நிச்சயமா அது கேள்விக்குறிதாங்க. அவங்க வெறுத்து போய் தன்னை தானே சமாதானப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கு மேல அவங்க கிட்ட போய் கெஞ்சணும்னு அவசியமே கிடையாதுன்னு அவங்களுக்கு அவங்களே ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருந்திருப்பாங்க. சோ யாரையுமே அந்த மாதிரி அலட்சியப்படுத்தாதீங்க. யாருக்கிட்டையும் நீங்களும் போயிட்டு மன்றாடி உங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை நிரூபிக்கணும் அப்படின்னு போராடிக்கிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. எத்தனை வருஷம் நெருங்கி பழகிய அன்பு பாசம் எதுவா இருந்தாலும் சரிங்க, அது எல்லாமே என்ன பண்ணும்னா உங்ககிட்ட அவங்களுடைய தேவைகள் இருக்கிற வரைக்கும் தான் அவங்க உங்ககிட்ட ஒட்டி உறவாடுவாங்க. தேவைகள் முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை அப்படியே கழட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. இதை நான் அனுபவ ரீதியா சொல்றேங்க. நிறைய பேரோட வாழ்க்கையில இது நடந்திருக்கும். நிதர்சனமான உண்மை இதுதாங்க. உங்க கூட அவ்வளோ க்ளோஸா இருப்பாங்க, உங்க மேல அன்பு பாசம் எல்லாத்தையும் அப்படியே பொழிவாங்க. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, விட்டுட்டு தேவைகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லாம கொள்ளாம போகக்கூடிய மனுஷங்களா கூட இருக்கிறாங்க. சோ நீங்க வந்து என்ன பண்ணுனா, எவ்வளோ நாள் பழகுன அன்பு பாசமா இருந்தாலும் சரி, ஒரு லிமிட்டேஷனோட இருந்துக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அளவுக்கு மீறி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில நீங்க தான் கஷ்டப்பட வேண்டி இருக்கும். புரிஞ்சுக்கோங்க. இங்க மகிழ்ச்சியா நிம்மதியான வாழ்க்கைக்கு தேவை பணமோ பொருளோலாம் கிடையாதுங்க. நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நம்மளை எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்மளை சுத்தி இருக்கிற சொந்தக்காரங்க, நம்மளுடைய நட்பு வட்டாரங்கள்னு யார்கிட்டையும் விட்டு கொடுக்காம அரவணைச்சு நம்மள வந்து அப்படி நான் இருக்கேன்னு சொல்லி நம்மள காப்பாத்துற அந்த உறவு இருக்கு பாத்தீங்களா, அது போதுங்க. வாழ்க்கை முழுக்க நீங்க சொர்க்கத்துல வாழ்ற மாதிரி நிம்மதியா சந்தோஷமா வாழ முடியும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கூடவே இருக்கிற கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, வீட்டுல இருக்கிற யாரோ ஒரு நபரை அடுத்தவங்க முன்னால இன்சல்ட் பண்ற மாதிரி பேசுறது, குத்தி காமிக்கிறது, அதுவும் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்திருந்தாதான் தன்னோட வீரத்தை அவங்கள திட்டுறதுல காமிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்யக்கூடிய அற்பத்தனமான மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு மத்தியில உங்களை விட்டு கொடுக்காம இருக்கிற மனுஷங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு கிடைச்ச பொக்கிஷம். அவங்கள எக்காரணத்தை கொண்டு விட்டு கொடுத்துறாதீங்க. இங்க அடுத்தவங்க மனசுல என்ன இருக்குதுன்னே தெரியாம அவங்க மேல கண்மூடித்தனமா அதிகமான அன்பை வைக்கிறது நம்மளோட முட்டாள்தனங்க. அவங்க என்ன நினைச்சிருக்காங்க, அவங்க உண்மையான தாட் என்ன அப்படிங்கறத யோசிக்காம நீங்க கண்மூடித்தனமா அவங்க மேல வைக்கிற அந்த பாசம் கடைசியில உங்களை நடுத்தெருவுல நிறுத்திடும். யோசிச்சு பாருங்க. சோ யார்கிட்டையும் பேசி பழகி புரிஞ்சதுக்கு அப்புறம் அன்பை வைங்க. அது அதுக்கு முன்னால நீங்க போய் அவங்க கிட்ட கொட்டி தீர்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கடைசியில வேஷமா போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சோ உங்க பாசம் வேஷமா போயிடும் நான் சொல்ல கிடையாது. அவங்க உங்க மேல பாசம் வச்சிருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, அந்த பாசம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க மனசுல இருக்கிற வேஷங்கள் எல்லாம் கலைஞ்சு போயிடும். சோ நீங்க தான் ஜாக்கிரதையா இருக்கணுங்க. மத்தவங்க கிட்ட நம்மள நல்லவங்கன்னு காமிச்சுக்கிறதுக்காக, அடுத்தவங்க முன்னால தான் உத்தமன்னு நிரூபிக்கிறதுக்காக இங்க மத்தவங்கள கெட்டவங்களா, அநியாயம் புடிச்சவங்களா சித்தரிக்கக்கூடிய மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி சித்தரிக்கக்கூடிய யாருமே நீண்ட நாள் நல்லவங்கிற வேடத்துல நீடிக்கிறதே கிடையாதுங்க. இங்க நிறைய பேர் அப்படித்தான், தான் நல்லவன் அப்படிங்கிற அந்த பொசிஷனை அடுத்தவங்க கிட்ட எக்ஸ்போஸ் பண்றதுக்காக சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் கெட்டவங்களா மாத்துறது, இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி அவங்கள கெட்டவங்கன்னு சொல்லிட்டு இவங்க நல்லவங்க மாதிரி அடுத்தவங்க முன்னால வேஷம் போட்டுட்டு இருப்பாங்க. ஆனா அந்த வேஷம் ரொம்ப நாள் நீடிக்காதுங்க. எப்படிதான் இருந்தாலும் நிச்சயமா அது ஒரு நாள் கலைஞ்சுதான் போகும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்மள நல்லவங்கன்னு காமிச்சுக்கிறதுக்கு யார் மேலையும் தயவு செஞ்சு வீண் பழி போடாதீங்க. கடைசியில அது உங்களுக்கே கெடுதலா வந்து முடியறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதுங்க. இங்க எல்லாருக்கும் புடிச்ச மாதிரி நம்மள மாத்திக்கிட்டு வாழணும் அப்படின்னா நம்மளால வாழவும் முடியாதுங்க. எல்லாருக்கும் புடிச்ச மாதிரி நம்ம வாழவும் முடியாது, எல்லாருக்கும் பிடிக்கலையே அப்படிங்கிறதுக்காக நம்ம சாவவும் முடியாது. இதுதான் வாழ்க்கை. சோ எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வாழணுங்கிறதுக்காக உங்களை நீங்கள மாத்திக்கிட்டு உங்களை நீங்க தயவு செஞ்சு கஷ்டப்படுத்தி வருத்தப்பட்டுக்கிட்டு உட்கார்ந்துக்காதீங்க. கடைசியில உங்களுக்காக யாராவது இருக்காங்களான்னு திரும்பி பாத்தீங்கன்னா ஒருத்தரும் இருக்க மாட்டாங்க.
ஏன்னா, இங்க எல்லாருமே அவங்க அவங்களுக்கான வாழ்க்கை தான் வாழ்றாங்களே தவிர, நமக்கான வாழ்க்கையெல்லாம் யாரும் வாழ போறது கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனா உங்க மனசுல இருக்கிறத சொன்னீங்கன்னா ஆறுதல் சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போனா, நீ கவலைப்படாத அப்படின்னு ஒரு வார்த்தைய சொல்லிட்டு, உங்க வாழ்க்கையில நடக்கிற விஷயங்கள வெறும் கதையா மட்டும் தான் கேட்கறதுக்கு இங்க எல்லாருமே ஆர்வம் காட்டுவாங்களே தவிர, உங்க உங்க வாழ்க்கையில நீங்க அடுத்தவங்களுக்காக வாழ்ற அளவுக்கு பெருசா உங்க வாழ்க்கையில அவங்க ஒண்ணும் பெருசா தியாகம்லாம் பண்ண மாட்டாங்க. சோ நீங்க வந்து அடுத்தவங்களுக்காக தியாகம் பண்றது அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீசப்படுற கல் இருக்கு பாத்தீங்களா, தூக்கி வீசுற கல்லை விட நாம பேசப்படுற அந்த வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம வீசுற கல்லு ஒரு மனுஷனோட உயிரை எடுத்துரும். ஆனா நம்ம பேசக்கூடிய அந்த வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, கடுமையான வார்த்தை, அந்த வார்த்தை உயிரோட கொன்னுடுங்க. அதுதான் உண்மை. மனுஷன் வாழும் போதே குத்தி குத்தி சாகடிக்கிற ஒரு நடைப்பிணமா வாழ வைக்கிற ஒரு ஆயுதம் அப்படின்னா அது இந்த வார்த்தை மட்டும்தானே. சோ நீங்க பேசுறப்ப ரொம்ப தெளிவா ஜாக்கிரதையா பேசுங்க. ஏன்னா இங்க நிறைய பேரு பேசுற வார்த்தையிலேயே அடுத்தவங்களை சாகடிக்கிற மாதிரி பேசுற மனுஷங்களா இருக்கிறாங்க. சோ நீங்க தெரிஞ்சு பேசுறீங்களோ தெரியாத பேசுறீங்களோ, பேசும்போது கவனமா பேசுங்க. உங்க வார்த்தை யாரையும் காயப்படுத்தாம பாத்துக்கோங்க. இங்க ஒரே ஒரு விஷயம் தாங்க, அடுத்தவங்க பேசுறதுக்கு தகுந்த மாதிரி நாம வாழணும் அப்படின்னா அதுக்கு ஆயிரம் விதமா நம்ம வாழ்ந்துகிட்டே இருக்கணும். சோ நமக்கு புடிச்ச மாதிரி நம்ம வாழணும்னு நினைச்சா மட்டும்தான் நம்மளால வாழ முடியுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. மனசால எந்த அளவுக்கு பலவா பலமானவங்களையும் வீழ்த்தக்கூடிய ஒரு ஆயுதம் என்னன்னு கேட்டீங்கன்னா உண்மையான அன்பு மட்டும்தாங்க. சோ பலமான அன்பு வச்சிருக்கிறவங்களை கூட, எந்த அளவுக்கு மனசுல ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்களை கூட நம்மளால சாய்க்க முடியும் அப்படின்னா அன்பு அப்படிங்கிற அந்த ஒரு ஒத்த வார்த்தை போதுங்க. நல்லா பேசிட்டு கடைசியில அவங்கள ஏமாத்திட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மனசு படுற வேதனை அது சொல்ல முடியாத அளவுக்கு. சோ உங்களால முடியும், உங்களுக்கு அவங்க வேணும் அப்படின்னா பேசுங்க. தேவையில்லை அப்படின்னா தயவு செஞ்சு விட்டுட்டு போயிடுங்க. உனக்கு நான் இருக்கேன்னு நம்பிக்கை கொடுத்து கடைசியில விட்டுட்டு போகாதீங்க. அது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். அதை உங்களுக்கு அடுத்தவங்க செய்யும் போதுதான் அந்த வலியும் வேதனையும் உங்களுக்கு தெரியுங்க. இங்க அனாதையா கூட வாழ்ந்துடலாங்க. ஆனா யாருடைய அன்புக்காகவும் ஏங்கி அழுது கஷ்டப்பட்டு உங்க வாழ்க்கையை வாழாதீங்க. வாழ்க்கைய தொலைச்சிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தாங்க, உங்க வாழ்க்கையில நீங்க மட்டும்தான் உங்களுக்காக இருக்கிறீங்களே தவிர எல்லாரும் உங்களுக்காக வருவாங்கன்னு நினைக்காதீங்க. அதுவும் முட்டாள்தனம் தாங்க. இங்க பல பேரினுடைய உண்மையான அன்புக்கும் கண்ணீருக்கும் கிடைக்கிற கடைசி பரிசு என்னன்னு கேட்டீங்கன்னா, வீண் பழியும் நடிக்காத சும்மா அப்படிங்கிற அந்த வார்த்தையும் தான். ஸோ இங்க உண்மையான அன்பை புரிஞ்சுக்காத ஒருத்தவங்க கிட்ட நீங்க என்னதான் அழுது கண்ணீர் விட்டு உங்க பாசத்தை நிரூபிக்கணும்னு நினைச்சா கூட அது வேஸ்ட் ஆஃப் டைம் தான். நான் சொல்ற இந்த விஷயம் கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு விதத்துல உங்களை பாதிச்சிருக்கலாம், இல்ல உங்க மனசுல வந்து நிச்சயமா ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.